தனுசு ராசினருக்கு இந்த புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கலாம். அக்டோபர் ஆறாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில் அங்கு ஏற்கனவே உள்ள சுக்கிரனுடன் இணைகிறார். புதனை கல்விகாரகன், மாதளகாரகன் என்று நாம் அழைப்போம். ஒருவருடைய கல்வி அறிவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புதனைத்தான் பார்க்க வேண்டும். தனுசு ராசினருக்கு லட்சுமி நாராயண ராஜயோகத்தால் எதிர்பாராத முன்னேற்றத்தை பெற்றிடலாம். பணம் சம்பாதிக்க பல நல்ல வாய்ப்புகளை பெற்றிட முடியும். ஏனென்றால் தனுசு ராசினருக்கு லாபஸ்தானம் துலாம் ராசி, ஏற்கனவே சுக்கிரன் சாதகம், அதுடன் புதனும் சேர்வதால் வரவு இருமடங்காகும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. உங்களின் வேலை தொழிலில் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதன் மூலம் வெற்றி அடைவீர்கள். பணம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து தாங்கள் விடுபடுவீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் சாதகம் லாபஸ்தானத்தில் நிறைய நகைகள், ஆடைகள், ஆபரணங்கள் சேரும். புதனும் சேர்வதால் வியாபாரத்தில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். தனுசு ராசினருக்கு பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் புதன், அங்கு ஏற்கனவே உள்ள சுக்கிரன் இணைகிறார். புதன் ஏழாம் இடத்திற்கும் கலஸ்தரஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர். கலஸ்தரஸ்தானத்துக்கு உரியவர். குருவுக்கு பகைபெற்ற கிரகமாக இருந்தால் கூட ஒரு சில நன்மைகளையும் செய்வார். புதனும் சுக்கிரனும் சற்று அலைச்சலை ஏற்படுத்துவர். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தாங்கள் அங்கு இங்கு அலைந்து தெரிய நேரிடும். ஐடி, பத்திரிகை துறை, தகவல் தொடர்பு, மீடியா, தரகு கமிஷன் ஏஜென்சி போன்றவை நல்ல வருமானத்தை தங்களுக்கு ஈட்டிக் கொடுக்கும். இந்த நேரத்தில் தாங்கள் சேமிப்பை தொடர வேண்டும். பழைய கடன்களை அடைக்க வேண்டும். கடன் அனாவசியமாக வாங்கப்படாது. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான நல்ல அனுகூலமான ஆதாயம் உள்ள தகவல்கள் கிடைக்கலாம். கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு புது ஒப்பந்தங்கள் வந்து சேரும். லாபம் இரட்டிப்பாகும். நல்ல நட்புறவுகள் உண்டாகும். தங்களிடம் பகைமை பாராட்டியவர்கள் நேரடியாக தேடி வந்து சமரசம் செய்து கொள்வர்.
உறவாட வருவர். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறுவர். பரிசு பாராட்டுகளை பெறுவர். உயர் கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கலாம். சிஏ, ஐசிடபிள்யூஏ, எம்காம் போன்ற படிப்புகளை படிக்கலாம். தக்க பரிசுகள் உண்டாகும். உயர் கல்விக்கு முயற்சிப்பவர்களுக்கு தித்திப்பான செய்திகள் கிடைக்கும். சமூகத்தில் புகழ் செல்வாக்கு உயரும். தங்களுக்கு சகல சம்பத்தும் ஐஸ்வர்யமும் தேடி வரும். ஆகவே தனுசு ராசியினர் ஏற்கனவே அவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். நான்கில் ராகு சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் இருக்கும் இடம் சரியில்லை. பத்தில் கேது அலைச்சல். இந்த நேரத்தில் கலஸ்தரஸ்தான அதிபதி ஜீவனஸ்தான அதிபதியாகிய புதன் சாதகமாக இருப்பதால் தங்களுக்கு நம்பிக்கை, தைரியம், மனோதைரியம் அனைத்தையும் கொடுப்பார். கோவிலுக்கு சென்றால் பெருமாள் கோயிலில் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். தற்சமயம் தாய்மாமன் உறவு சீர்படும். நல்ல உறவுகள் உண்டாகும். பிறப்பு ஜாதகத்தில் புதன் நன்றாக இருந்தால் பரவாயில்லை, இல்லாவிட்டால் புதன் நீச்சமடைந்திருந்தாலோ இருந்தாலோ திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.